அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் மட்டுமே வந்துட்டுருக்குது, கைக்கு ஏற்றது வாய்க்கு ஏற்றது இல்லை. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஒரு லீடு வந்து பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதுக்கான ஒரு ப்ராஃபிட்டு உங்களுக்கு கிடைக்காம அப்படியே பிளாக் ஆகிறது, இல்லைன்னா கை மாறி போகிறது. இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ ப்ரமோஷனுக்காக இருக்காங்கங்கும்போது அவங்களுடைய நேம் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க, வேறு யாருக்காவது வந்து கொடுத்துருவாங்க. அல்லது இப்போது நீங்கள் வீடு வந்து கட்டுறதுக்காக லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க பேங்க்கில் அப்படிங்கும்போது அதில் இதுலன்ட்டு ஏதாவது ஒரு குறைய சொல்லி அதை அப்படியே வந்துட்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க, சாங்ஷன் ஆகாமல் இருக்கும். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் ந நல்லதுன்னு நடக்கிறதுல ஏதாவது ஒரு தடைகள் வருது, அந்த நல்ல விஷயம் வந்து தட்டி போகுது, நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த நாளைய நாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே இனி வந்து நடக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நாளைய நாள் அப்படி என்ன சிறப்பு, நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைய நாள் டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மார்கழி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு அமாவாசை திதியும் இருக்குது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்தில் இருந்து சனிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை திதிங்கிறது விசேஷம் பொருந்தியது தான். நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள், மேலும் பணவரவுக்கான பரிகாரங்கள் எல்லாம் செய்யறதுக்கு ஏற்ற நாள் அப்படின்னாலுமே ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து இருக்குது. அதே போல் அந்த அமாவாசை திதி வரக்கூடிய கிழமைக்கும் வந்துட்டு சிறப்பு இருக்குது. அதன்படி பாருங்கள், நாளைக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி. மார்கழி அமாவாசையில் தான் அனுமந்தர் வந்து அவதரித்ததுனால இதை வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தியாக வந்துட்டு நம்ம கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த அமாவாசை திதி வந்திருக்கிறதுனால சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு வந்துட்டு இதை சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைவதற்கு இந்த ஒரு நாள் உதவுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரித்த திதின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி, இது கரெக்டாக அவங்க வழிபாட்டிற்குரிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் ஏற்கனவே நினச்ச காரியம் நிறைவேறுவதற்கும் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்கும் வெற்றிலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சரியான வெற்றிலை பரிகாரம். அதை நீங்கள் செஞ்சீங்கும்போது கண்டிப்பாக அனைத்து காரியங்களில் உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம நாளைய நாளில் காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்தும் நாளைய நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் பார்க்க போகிறோம். இப்போ தீபம் ஏற்றணும் அப்படிங்கும்போது அமாவாசை திதி அன்று நம்ம தான் தீபம் ஏற்றக்கூடாதே, முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளாச்சே அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் சாயந்தரமாக வந்து ஏற்றுங்க. ஏன்னா காலையில் தான் வந்து முன்னோர் வழிபாட்டிற்கு உரியதாக வந்து கருதப்படுது. நீங்கள் வந்து அவங்களுக்கு படையலெல்லாம் இட்டு வழிபாடு செய்கிறீங்க அல்லது காகத்துக்கு உணவு வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் மாலை நேரத்தில் அந்த தீபத்தை ஏற்றுங்க. மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. நான் சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபம். அதுக்கான பொருள் உங்ககிட்ட இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கே வந்துட்டு நான் இந்த பதிவு வந்து போடுறேன். சரிங்களா? சரி, முதல்ல அந்த தீப முறை குறித்து பார்த்தரலாம். அதன் பிறகு காலையில் அந்த வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் குறித்து பார்த்தரலாம். இந்த தீபத்துக்கு நீங்கள் ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க, பூஜையில் பயன்படுத்துறது மாதிரி. அதை க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து வெள்ளை மொச்சை பயிறு. இது பார்த்திங்கன்னா அந்த மொச்சை பயிறு ரெண்டு கலரில் கிடைக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சு மாதிரி கிடைக்கும், இன்னொன்று வந்து வெள்ளை வெள்ளையன்ட்டு இருக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் வந்து கிடைக்கிது. சரிங்களா? இப்போ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது. ஒருவேளை உங்களுக்கு வெள்ளை மொச்சை கிடைக்கலைன்னா இந்த சாதாரணமாக இருக்கிறத அந்த ப்ரௌன் கலராக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கூட கிடைச்சாலும் நீங்கள் பரவாயில்ல வாங்கிக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் ஒரு மண்ணகல் வச்சு அதில் பஞ்சு திரி போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபமானது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி எரியறது சிறப்பு. மேலும் இந்த மொச்சப்பயிர் பக்கத்துலேயே ஒரு ஒரு ரூபா நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ அந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மந்திரம் எல்லாமே சொல்லலாம். அதாவது லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம், அல்லது மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம், இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த காசை எடுத்து கண்ணில் ஊற்றிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இப்போது இதில் நம்ம இந்த மொச்சக்கட்டை போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு நம்ம சனிக்கிழமை நாளில் ஏதாவது பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு நம்ம தானமாக கொடுக்கலாம். இல்லைனா வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குதுங்கும் போது அது கூட நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுக்கலாம். நீங்கள் எறும்புகளுக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி அதை வந்துட்டு நீங்கள் மண் போன்ற பகுதிகளில் தூவி விடுங்க. பறவைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே போடுறத விட ஒரு நாலஞ்சு உடச்சி போட்டோம் அப்படிங்கும்போது சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து போடுங்க. பசுமாட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதை ஊற வச்சு இது கூட வந்து வெல்லமும் ரெண்டு வாழைப்பழமும் கலந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கறது சிறப்பு. ஆனால் அவசியம் வந்து இந்த மொச்சை கொட்டையை வந்துட்டு நம்ம தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது தான் நல்லது. நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்களோ அது மாதிரி பார்த்து அந்த உயிரினங்களுக்கு தானம் வந்து கொடுத்துருங்க. சரி, அடுத்ததாக காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் அனுமன் ஜெயந்திக்காகட்டும் அமாவாசைக்காகட்டும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து விரதம் இருக்காமல் கூட இருப்பாங்க. எது எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது காலையில் குளித்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றினாலும் சரி விளக்கு ஏற்றலைனாலும் சரி, வெறும் வயிற்றில் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து அமைச்சு தரும். ஹனுமனுடைய மந்திரம்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க. இதை நீங்கள் சொல்கிறது சிறப்பு. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒரு எண்ணிக்கை கணக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பதினோரு முறை வந்து சொல்லுங்கள், அல்லது இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்கள், அல்லது குறைந்தது ஒரு மூன்று முறையாவது சொல்கிறது நல்லது. சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் அனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் அனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் அனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. இதை நம்ம சொல்கிறதன் மூலமாக ஸ்ரீராமருடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து கிடைக்கும். அதாவது எடுத்த காரியத்தில் அந்த வெற்றியை நோக்கி பயணத்தை செலுத்தக்கூடிய ஒரு வலிமை நமக்கு வந்து கிடைக்கும். அதை செயல்படுத்தக்கூடிய ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கஷ்டங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை சக்திகளையும் நம்மிடம் இருக்குது இல்லையா, நம்ம உடம்புக்குள்ளே ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே வந்துட்டு இது நீக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லும்போது நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை கையில் வச்சுட்டு கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இதை சொல்லிவிட்டு அதன் பிறகு வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரையும் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதன் மூலமாக அந்த ப மந்திரத்தினுடைய அத்தனை பலன்களும் அந்த தண்ணீரில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணீரை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய உடல்லையும் மனதிலையும் நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். அவசியமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.